ॐ नमो नारायणाय।
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பித்திருக்காரியம், நாம் செய்கிற பித்திருக்காரியம் எல்லாம் அவசியமா, இதை செய்துதான் ஆக வேண்டுமா, செய்யாமல் இருக்கக்கூடாதா, அதை பற்றி பார்ப்போம். அதாவது பித்திருக்காரியம் என்பது ரொம்ப அவசியமான காரியம், நாம் செய்ய வேண்டிய காரியம். சாஸ்திரம் ரொம்ப எளிதாக நம்மை படித்து கொடுத்திருக்கிறது. அதையெல்லாம் நமக்கு ரொம்ப எளிமையாக தந்திருக்கிறது. பித்திரு காரியம் என்பது நாம் செய்ய வேண்டும். அவர்களின் அனுகிரகம் நமக்கு இருக்க வேண்டும். அவர்களின் அனுகிரகம் இருந்தால்தான் நம்முடைய தலைமுறை, வருங்கால சந்ததியர் இந்த பூலோகத்தில் சிறப்பாக வாழ முடியும். இல்லை என்றால் ரொம்ப கஷ்டம். ஏதோ இந்த கலியுக ஆரம்பத்தில் மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நாங்கள் இன்னும் முற்றிலுமாக கலியுகத்தில் என்டர் ஆகவில்லை. 1% பாயிண்ட் சம்திங் அவ்வளோதான் முடிச்சிருக்கிறோம். 4,32,000 ஆண்டுகள் அவ்வளோதான் முடிச்சிருக்கோம். இன்னும் முடிக்கலை, நிறைய இருக்குது. இது பின்னாடி எப்படி எப்படி ஆகுமோ நம்மால் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு போய் கொண்டு இருக்கிறது. எனவே இந்த பித்திரு காரியம் கண்டிப்பாக நாம் செய்ய வேண்டும். அதுவும் எப்படி நான் சிரத்தையோடு செய்யணும். இப்போ நாம் கட்டை விரல் மூலமாக நாம் எள்ளு தண்ணீர் விடுறோமே, இது அங்கே போய் சேர்ந்துமா? மேலே எப்படி போயிடும்? இங்கே பூமியில் விடுறது கண்டிப்பாக போகும். நம்பிக்கை வேணும். அதான் எப்படின்னு பார்ப்போம். அதாவது ரொம்ப சுருக்கமாக முடிச்சிடறேன். முதல் இந்த வீடியோவெல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தா தான் உங்களுக்கு புரியும், இல்லைன்னா ஒன்றும் புரியாது. இப்போ முதல்ல ஸ்பர்ஷ தீட்சா, அதாவது தொட்டவுடன் அணைத்தவுடன் இன்னும் வச்சுக்கிடுங்களேன். பரிசம்னா தொடுறது. இப்போ பறவைகள் பற்றி பார்க்கும்போது அது எல்லாம் எப்படின்னா, தன் தாய் பறவை வந்து மழை காற்றுமா இருக்க வச்சுக்கிடுங்களேன், அதால் இரை தேடி வெளியே போக முடியாது. ஏன்னா மழை காற்றுமா இருக்குது. ஸோ அதனால் அது என்ன செய்யும்னா, எப்படி செஞ்சாலும் சரி, தாய் குஞ்சு வந்து அந்த பறவை தன்னுடைய குஞ்சுகளுக்கு உணவு ஊட்டி ஆகணும், பசியை போக்கி ஆக வேண்டும். அதற்கு என்ன செய்யும்? வெளியே போனால் இரை கிடைக்கும், கொண்டு வந்து கொடுத்துரும். அப்படி இல்லைன்னா என்ன செய்யும்னா தன்னுடைய குஞ்சுகளை அணைத்து கொள்ளும். அவ்வாறு அணைத்து கொள்ளும் போது என்னாகும்? அந்த குஞ்சுகளுக்கு பசி போய்விடும். கட்டிப்பிடி வைத்தியம் ஒரு படத்தில் பார்த்தோமே அது மாதிரி. ஆனால் அது நமக்கு நம்மால் முடியாது. நாம் மனுஷன் பிறவி, அதை விட ஆறு அறிவு இருக்குன்னு நாம் சொல்லிக்கலாமே ஒழிய நம்மால் அது பண்ண முடியாது. மனுஷனால் எல்லாம் முடியும்னு நினைக்கிற தப்பு. எல்லாமே முடியாது. சிலவற்றை முடியாத விஷயங்கள் நிறைய இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தூக்கணாங்குருவி இருக்குது. அந்த குருவி கூடு மாதிரி ஒன்று கட்ட முடியுமா சொல்லுங்கள்? சிலந்தி வலை பின்னுது, அது மாதிரி பண்ண முடியுமா நம்மளால்? டெஃபினட்டாக முடியாது. எறும்பு புத்து கட்டுது, அதில் பாம்பு குடியிருக்கு, அதெல்லாம் நம்மளால் பண்ண முடியுமா? முடியாது. எவ்வளவோ முன்னேறினாலும் சரி, சில முடியாத விஷயங்கள் நான் இருக்குது.
அதெல்லாம் முடியாது. மனுஷனுக்கு ஓரளவு தான் முடியும். சரி, அதனால் அந்த பசியை அது என்ன பண்ணும்? தன் குஞ்சுகளை அணைத்து கொண்டு அதன் பசியை போக்கிவிடும். அதன் பிறகு திருத்தீட்சா, இது வந்து பார்வையிலேயே அந்த பசியை போக்குறது. எப்படின்னா, இப்போ மீன் குஞ்செல்லாம் பார்த்தோம்னா அது ஜஸ்ட்டு ரொம்ப அல்ப பிராணி. அதாவது மீன் தண்ணியில் உயிர் வாழும், தரையில் போட்டாலும் துடி துடிச்சு இறந்து போயிடும். அப்பேற்பட்ட ஒரு ஜந்து வச்சுக்கிடுங்களேன். அது எப்படி அங்கங்கே ஓடும், தன் குஞ்சுகள் எப்படி அது பசியை போகுது, அப்படி எப்படி ஓடும். ரெண்டு நேரம் நிற்கும் போது அது இடையில கேப் தான் இருக்கும். அந்த தாய் மீன் வந்து அந்த குஞ்சு மீனை பார்க்கும், பார்த்து அந்த பார்வையாலே அதுக்கு பசியை போக்கிவிடும். எனவே சில விஷயங்கள் நிறைய உண்டு. பகவான் வந்து ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஒவ்வொரு சக்தி கொடுத்துருக்காரு. அது நமக்கு தெரியாது எப்படி எப்படி கொடுத்துருக்காருன்னு. எனவே அது எப்படி போகிறது அந்த பசி? அதனால் நமக்கு நம்பிக்கை, நாம் கொடுக்குற எள்ளு நீர் அந்த உணவு வந்து பித்தர்களுக்கு போய் சேரும், முன்னோர்களுக்கு போய் சேரும். அவர்கள் எந்த பிறவி எப்படி எடுத்தார்களோ அவர்களுக்கு தேவையான உணவாக மாற்றி அந்த தேவதையில் கொடுப்பார்கள். எப்படி நாம் இங்கே இருந்து ஒரு மணி ஆர்டர் அட்ரஸ் எழுதி போட்ட உடனே நேராக அந்த வீட்டுக்கு போய் சேருது. அமெரிக்காவுக்கு பணம் அனுப்பும்போது நாம் இந்தியன் ருபியில் அனுப்பினோம்னா அதுக்கு எவ்வளோ டாலரோ அந்த டாலர் அங்கே போய் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அதெல்லாம் நம்ம பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்பிக்கை தான் நமக்கு தேவை. அந்த நம்பிக்கை இல்லைன்னா இதெல்லாம் பலன் கொடுக்காது. ஆகவே அது எவ்வளோ சிம்பிள் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்குன்னா, எள்ளு ரொம்ப எடுக்க வேண்டாம். 7 8 7, 7 8 எள் கொடுத்து அதில் நீர் கலந்து நமக்கு தர்ப்பணம் செய்து நமக்கு உணவளிக்க மாட்டானா? நம்முடைய வம்சாவளிகள் நமக்கு உணவளிக்க மாட்டார்கள். 7 8 7 தான் சொல்லியிருக்கு, ரொம்ப கூட சொல்லலை. அப்போ நீங்கள் பார்த்துக்க எவ்வளோ எளிமையாக இருக்குன்னு. அதனால் நாம் அன்றைய தினம் பித்திருக்களுக்கு அமாவாசை தோறும் சரி, மாசப்பிறப்பு தோறும் சரி, ஒரு முக்கியமான தினங்களும் சரி, நாம் அந்த பித்திருக்களை வணங்க வேண்டும். அவ்வாறு வணங்கினால்தான் நமக்கு அவர்கள் அந்த ஆசீர்வாதம், அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கும். அந்த அனுக்கிரகம் கிடைக்கும் போது நாம் உயர்ந்த நிலையை அடைவோம். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மங்களானி பவந்து.